மறைமலை அடிகளுடைய இந்த நினைவலைகள் நூல் சிறிய நூல், ஆனாலும் வாழ்க்கையை முழுவதும் விரிந்து வைத்த நூல். அவருடைய தந்தையாரை பற்றி அவர் சொல்லுகிற போது மிக உருக்கமாக இருக்கிறது. மிகச்சிறந்த ஆசிரியர், வருமானத்தை பற்றி கவலைப்படாமல் வறுமை கொள்ள வாழ்ந்து பல ஊர்களுக்கும் அலைந்து சின்ன சிறுசாக இருக்கக்கூடிய அந்த புதல்வர்களை எல்லாம் வளர்த்து அண்ணன் தம்பிகளுக்கெல்லாம் தன்னுடைய வளங்களை தியாகம் செய்து வாழ்ந்த அந்த பெருந்தகையினுடைய வரலாறு பூவரசி மறைமலை அவருடைய வரலாறாக விரிகிறது. அதை 260 பக்கத்துக்கு மேலே எழுத வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இது பத்தாது, நிறைய எழுத வேண்டும் நீங்கள். இதை பற்றி நம்முடைய பொறியாளர் தமிழரசன் அவர்கள் இப்பொழுது பேசுவார்.
அவருக்கு
இப்படி வாங்க ஐயா.
ஐயா இப்படி இங்கே பாருங்க.
சரி, எவ்வளோ நேரம் பேசுவீங்க?
ஐயா நீங்கள் சொல்லுங்க.
நேரம்
முடிச்சுக்கிறேன்.
ஐயா ஸ்டாண்ட் எடுத்து அங்கே
15 நிமிடம்.
ஐயா பேசணும்.
ஆமாம்
இன்னும் கவிதைகள் படிக்கிறவங்க இருக்கிறாங்க.
ஐயா மைக்கே. ஐயா ஐயா இங்கே பாரு.
தமிழ்நாடு இலக்கிய பேரவையின்
கரண்ட் எங்கேயுமே
தலைவரும் எங்கள் வழிகாட்டியுமான ஐயா பொன்முடியார் அவர்களுக்கும் மேடையில் வீற்றிருக்கும் தமிழ் சான்றோர்களுக்கும் மற்றும் தமிழ் அறிஞர்களுக்கும் ஐயா மறைமலையான் அவர்களின் குடும்பத்தினருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஐயா வாங்க.
ஐயா மறைமலையன் அவர்களை பற்றி தமிழ்நாடு இலக்கிய பேரவையில்
மின்சாரம் இல்லாதனால துவக்கம்.
அறிமுகப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்காது. இருப்பினும் அவரை பற்றி நான் சில குறிப்புகள் எடுத்தேன். அதை இந்த நூலை பற்றி சொல்வதற்கு முன் அவருடைய இலக்கிய பணியை பற்றி சொல்லிவிட்டு நூலை பற்றி சொல்ல விரும்புகிறேன். ஐயா அவர்கள் ஆரம்ப காலத்தில் பேரூர் தமிழ் கல்லூரியில் இந்த புத்தகத்தை பற்றி நான் சொல்லும்போது இளமை காலத்தை பற்றி சொல்வேன். தமிழ் சம்பந்தமாக இருக்கிறப்ப தமிழ் கல்லூரியில் அவர் படித்து அவருடைய வறுமையின் காரணமாக அதை கூட முழுமையாக முடிக்க முடியாமல் ஒரு வேலை இடைநிற்றல் என்று சொல்கிறோம், இடைநிற்று நின்று வேலை தேடி அவர் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையில் அவர் அந்த தமிழையும் தமிழ் கல்லூரியில் அந்த வித்வான் பட்டத்தையும் முழுமையாக பெற இயலாமல் போனது. அதோடு அது இருந்தாலும் அவர் தொடர்ந்து தமிழ் பணி அவர் தந்தை வழி பெற்ற தமிழ் அறிவை பலவாறு
இது எப்போ வருஷம் கூட்டம் கூடியது? 68.
ஓய்வுக்கு பிறகு 2013 வசந்தவாசல் தமிழ் இலக்கிய மன்றத்தின் மூலம் அறிமுகமாகி பல மாத இதழ்களில் இலக்கிய சோலை, மக்கள் நெஞ்சம், புதிய உறவு, நட்பு, தமிழ் லெமூரியா, கதம்பம், புதுகை தென்றல், பொம்மி, பாசமலர், கவிதை உறவு, முகம், எழுத்தாணி, தமிழ் தாராமதி, புதுவெள்ளம், நிகர் இந்த பல மாத இதழ்களில் அவர் கவிதைகளையோ சிறுகதைகளையோ அனுப்பி அது வந்து கொண்டு தான் இருந்தது.
64, 68.
அந்த அளவு அவர் 2013க்கு அப்புறம் அவருடைய ஓய்வுக்கு பின் மிகவும் ஈடுபாடோடு அவருக்கு நேரம் கிடைத்ததால் அதை செய்து கொண்டிருந்தார். அது மட்டுமல்ல, ஆரம்ப காலத்திலேயே இளமை காலத்திலேயே அவர் நாடகங்களும் எழுதியிருக்கிறார் என்ற செய்தி உங்களுக்கு தெரிந்திருக்காது. அந்த நாடகத்தின் பெயர்களை கேட்டால் மிகவும் காகித ஓடம், தலை கேட்டான் தம்பி, என்ன தவிப்பு, அண்ணன் காட்டிய வழி, நீண்ட வாழ்க்கை, ஏனோ சிரிக்கிறான், தியாக கோபுரம், தடுமாறும் நியாயங்கள், அந்த ஒருத்தி, அழகு கோபுரம், இதெல்லாம் நாடகங்களாக அவர் பணியில் இருக்கும்போதே எழுதப்பட்ட நாடகங்களும் நமக்கு அது தெரியாத செய்தி. அதன் பிறகு சிறுகதைகள் அவருடைய மாலை முரசல் 5 சிறுகதைகளும், மாலை மலரில் 3 சிறுகதைகளும், தினமணி கதிரில் ஒரு சிறுகதையும் வெளியாகி பலருடைய பாராட்டுதலையும் பெற்றது. முதல் முதல்ல சிறுகதை எழுதி அதை மாலை முரசு அலுவலகம் நம்ம கோட்டைமேடில் இருக்கு இல்லையா, அப்போ அவர் பேரூரில் இருக்கிறாரு. அதை வந்து பஸ்ஸில் வந்து கொடுக்கறதுக்கு கூட அவரால் இயலாமதால் நடந்து வந்து கொடுத்துட்டு போய் அது வந்து அந்த நிகழ்ச்சி அவர் சொல்கிறார். அதுக்கப்புறம் நம்ம 2023ல் 8 சிறுகதைகள் அடங்கிய தொடுவானம் என்ற நூல் வெளியிட்டது உங்களுக்கெல்லாம் நம் தமிழ்நாடு இலக்கிய பேரவையில் கூட திறனாய்வு செய்திருக்கிறோம். அந்த இலக்கிய அது சிறந்த ஒரு சிறுகதையில் அந்த நூல் இதுதான். மிகவும் சிறப்பாக அவருடைய நடையும் தமிழ் சொல்திறனும், அது மட்டுமல்ல ஒரு சிறுகதையில் கூட அவருடைய கருத்து அல்லது அவருடைய என்னது எந்த இயக்கத்தின் அல்லது நம்மளுடைய மனதில் இருப்போம் இல்லையா, ஒரு மார்க்சிசம் அந்த மாதிரி அவருடைய இயக்கம் சார்ந்த சிந்தனையும் அந்த சிறுகதையில் புகுத்தி இருக்கிறார் என்பது ஒவ்வொரு சிறுகதையிலும் ஏதோ ஒரு வரிகள் இருக்கும். அந்த மாதிரி சில வரிகள் கூட உங்களுக்கு அவருடைய ஆளுமை எப்படிப்பட்டது என்பதற்காக உங்களுக்கு ஒரு பெரியவர், அதாவது ஒரு துறவி, அவருடைய கதையை பற்றி சொல்லிவிட்டு கடைசியாக அவர் குடும்பத்தோடு சேருகிற மாதிரி ஒரு இது வருது. அப்போ அவர் சொல்கிறது, நாம் யாருக்கும் அடிமை அல்ல, மனிதனை மனிதனாய் மதித்து நேசிக்கிற பண்பே மக்கட்பண்பு. ஒருவருக்கொருவர் காலில் விழுந்தும் தனி ஒருவரை தூக்கி தலையில் வைத்து கொண்டும் இந்த சமூகத்தை அசிங்கப்படுத்தி கொண்டிருக்கிற அறிவை புறந்தள்ளி உணர்ச்சிகளின் உச்சக்கட்டத்தில் இந்த மனித சமூகத்தை மரணப்படுக்கையில் தள்ளிவிட்ட இன்றைய கீழான போக்குகளிலிருந்து இந்த மண்ணை, மனித உறவுகளை மீட்டு எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். தீய சக்திகளெல்லாம் ஒன்று கூடி ஊருக்கு ஊர், தெருவுக்கு தெரு, மேடைக்கு மேடை கைகள் கோர்த்து நின்று ஒன்றுமறியா இந்த மக்களை விழுங்குகிற மலைப்பாம்புகளாய் ஊர்வலம் புறப்பட்டு நிற்கிற இந்த காலகட்டத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும்? நல்லன போல இந்த சமூகத்தை கவர்ந்து கொண்டிருக்கிற தீ வினைகளிலிருந்து இந்த மக்கட் பெருங்கடலை மீட்டு எடுக்கிற பணியை நாம் எங்கிருந்து தொடங்குவது? அதாவது ஒரு சிறுகதையில் கூட அவருடைய எண்ணங்களை, இந்த சமுதாயம் சார்ந்த கருத்துக்களை மிகவும் ஆணித்தரமாக அவர் கொண்டுட்டு போகிற விதம் சிறப்பாக இருக்கும். இந்த 8 சிறுகதைகளையும் நிச்சயமாக அனைவரும் படித்திருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். அவர் ஒரு சிறந்த மரபு கவிஞர் என்பதற்கு முத்தாய்ப்பாக அறம்பொருள் வல்லோர் என்ற ஒரு அருமையான திருக்குறள் பொழிப்புரையே நம்ம உரைநடையாக எழுதாமல் ஒவ்வொரு 10 ஒரு ஒரு அதிகாரத்துக்கு 3 எண்சீர் விருத்தங்களை எழுதி ஒரு சிறந்த தமிழ் பணியை செய்திருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் 1330 குறளையும் நம்ம
வேற யாரும் செய்யாதது.
வேற யாரும் செய்யாதது. அதாவது 1330 குறளையும் முதல்ல நம்மள மாதிரி சாதாரண லைஃப் டைமில் கூட படிக்க மாட்டோம். ஒன்று, ஈவன் நம்மளுடைய தமிழ் ஆர்வமுள்ளவர்கள் நான் சொல்கிறது. அடுத்தது நல்ல தமிழர்கள் கூட, தமிழறிஞர்கள் கூட முழுமையாக உள்வாங்கி அதை எடுத்துக்கிட்டாங்களான்னு சொல்ல முடியாது. தமிழ் ஆசிரியர்களே கூட சொல்லலாம். அப்படி இருக்கிறப்ப அதை உள்வாங்கி அதை ஆசிரியர் விருத்தப்பாவாக ஒரு 10 குறளுக்கு 3 விருத்தப்பாக்களை எழுதி தமிழுக்கு ஒரு பெரிய மாலையை கொடுத்துள்ளார். அதை பற்றி நான் ஐயா கி. வ. ஜ. அவர்கள் ஒரு ஆய்வு, திருக்குறள் ஆய்வு போட்டிருந்தார். அது இது மாதிரி யாராவது பொழிப்புரை இல்லாமல் கவிதை நடையில் எழுதியிருக்காங்களான்னு பார்க்குறப்ப கட்டளை கலித்துறையில் 133, ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் ஒரு கட்டளை கலித்துறை, திருப்புல்லானி மாலைன்னு ஒன்று வந்திருக்கு. அடுத்தது 133 வெண்பாக்கள், அவ ஒரு இதுக்கு ஒரு வெண்பான்னு வச்சுக்கலாம், ஒரு அதிகாரத்துக்கு. அப்படி வந்து ஜெகவீர பாண்டியனார் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்கிறார். அப்புறம் சிவஞான சாமிகள் அப்படின்னு சோமேசர் முதுமொழி வெண்பான்னு எழுதியிருக்கார். குமார பாரதிங்கிற ஒரு 100 வெண்பாக்களை எழுதியிருக்காருன்னு தெரிஞ்சு கொண்டேன். 1330 வெண்பாக்கள், ஒவ்வொரு குறளுக்கும் ஒரு வெண்பா எழுதுனது வந்து ஜெகவீர பாண்டியனார் திருக்குறட் குமரேசர் வெண்பான்னு எழுதியிருக்காரு. அதெல்லாம் 19ஆம் நூற்றாண்டில் எழுதியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி இந்த நூற்றாண்டில் வந்து இது ஒரு பெரிய தலை சிறந்த நூலாக அவருடைய வாழ்க்கையில் அது ஒரு பெரிய மைல்கல்லாக இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. தமிழ் அதில் சில குறள்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன் பாருங்க. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வேனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. இது வள்ளுவரின் வரி. அதே 2 வரியில் ஐயா கொடுக்குறார். அந்த விருத்தப்பாவில் நான் அந்த குறளுக்குரிய 2 அடியை மட்டும் எடுத்திருக்கேன். வான்மழைதான் பொய்த்ததெனின் விரிநீர் சூழ்ந்த வையமது வறுமையெனும் பசியில் மாழ்கும். அதே 2 வரியில மாற்றி எளிமையான தமிழில் நமக்கு கொடுக்கிறார். அடுத்து விசும்பின் துளி வீழி நல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பரிது. அதை வந்து ஆரமுதாம் மழை கொட்டி அணைக்காவிட்டால் அருகம்புல் செடி கொடிகள் அருகி போகும். ரொம்ப எளிமையான தமிழில் நமக்கு கொடுக்குறாரு. ஆனால் விருத்தப்பா.
செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. அதை முன் பின்னும் அறியாமல் முனைந்து வந்து முதலுதவி போல் செய்யும் மேலோருக்கு விண்ணகமும் வையகமும் ஈடாகாவே அப்படின்னு அதே இதை வந்து மாற்றி நமக்கு சொல்றார். தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாய்க் கொள்வர் பயன் தெரிவார். அது குறள். தினையளவு நலமெனினும் திறமுணர்ந்தோர் தேர்ந்த பனை அளவென்றே சிறப்பிப்பாரே. இவ்வாறு இதையெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, அவருடைய ஆளுமை, தமிழ் ஆளுமை அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான, அவர் வந்து வித்வான் முடிக்கணும்னு அவசியமே இல்லை. அதை விட ஆழ்ந்த கடல் அவர், தமிழ் கடலாக இன்று நம்மிடையே நமது தமிழ்நாடு இலக்கிய பேரவைக்கு ஒரு சொத்தாக இருக்கிறார் என்றால் அது நிச்சயமாக நாமெல்லாம் பெருமைப்பட வேண்டிய ஒன்று. இந்த நூலை பற்றி 60 பக்கங்கள் கொண்ட நூல்,
ம்.
நினைவலைகள் அப்படின்னு எழுதியிருக்காரு. ஆனாலும் இதை முதல்ல படிச்சுட்டு ஐயா சொன்னதையே தான் நானும் சொன்னேன், பொன்முடி ஐயா சொன்னதே தான்.
இதில் புஸ்தகம் வேற வேற.
இந்த நூலை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இதில் நிறைய நீங்கள் வந்து ஒன்றுமே சொல்லலை, நீங்கள் வந்து ஆரம்ப காலத்தில் படிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டதை மட்டும்தான் சொல்லியிருக்கீங்க. பல விஷயங்களை ஈவன் என்கிட்ட சொன்ன விஷயங்களை கூட சொல்லலை. எப்படின்னா, ஐயா வந்து வேளவேந்தரோடைய வந்து வேளவேந்தன் நம்ம அமைச்சர் இருந்தார், பெரிய தமிழறிஞர், அவரோட பழக்கப்பட்டதெல்லாம் என்கிட்ட சொல்லியிருக்காரு.
இந்த கவிஞர் கவிஞர்.
கடைசியாய் நாட்களில் அவர் உடம்பு சரியில்லாத இருக்கப்ப சென்னைக்கு போய் அவர் படுத்த படுக்கை கொஞ்சம் நினைவு படுத்த படுக்கையாக இருக்கிறப்ப அவருக்காக எழுதின அந்த பாட்டெல்லாம் அவர் வாசித்து காமிச்சார் அப்படிங்கிற செய்தியெல்லாம் கூட இதில் இல்லை.
ஓ.
ஸோ நிறைய சொல்ல வேண்டிய செய்திகளே இல்லை சொல்ல. அதனால் இது வந்து 60 பக்கத்தோட ஐயா சொல்கிற மாதிரி இன்னும் 100 பக்கம் சேர்த்து முழு நூலாக வெளியிட வேண்டும் என்று கேட்கிறேன். ஏனென்றால் நாம் சமீபத்தில் 2 பெரிய ஆளுமைகள் இதே மாதிரி எழுதினார்கள். தியாகம் வளர்ந்த
சும்மா சும்மா.
செம்புலம்.
செம்புலம் ஐயா எழுதின நூல். ஐயாவுடைய வரலாறுன்னு நம்ம அதை எடுத்தோம்னா, அவர் ஊருடைய அந்த சுதந்திர போராட்ட காலத்தில் நடந்த வரலாறு, அதோட மக்கள் இணைந்திருந்தது, அந்த ஊர் மக்கள் இணைந்திருந்தது, அந்த சுதந்திரத்துக்கு முன்னே நம்ம மக்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க, எப்படி அந்த ஒடுக்குமுறை இருந்தது, நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை மட்டும் கொண்டுகிட்டு போகிறப்ப அதில் இதுவும் சேர்ந்திருந்தால் தான் அந்த சமுதாய சூழல் தெரியும். அப்படி இருக்கிறப்ப மிகவும் அது ஒரு பதிவாயிடுது. அந்த ஊருக்கான ஒரு பதிவு, அது கண்ணம்பாளையத்துக்கான ஒரு பதிவு. அந்த மாதிரி ஒரு சிறந்து இருந்தது என்று எதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி ஐயா குழந்தைசாமி ஐயா எழுதுனது வந்து ஒரு புதினமாக, இதுக்கு அதுக்கு ஒரு வித்தியாசம் உண்டு. ஐயா எழுதுனதுக்கு அதுக்கு அவர் வந்து உறவுகளை வைத்து, ஆனால் உறவுகளோடு அந்த வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, ஒரு விவசாய குடும்பம் எப்படி வந்து வருகிறது அந்த காலகட்டத்தில் ஏறத்தாழ இது வந்து சுதந்திரத்துக்கு பிறகு ஆன காலகட்டத்தில் அந்த விவசாய குடும்பம் எப்படியெல்லாம் கஷ்டப்படுது, சமுதாயம் விவசாயத்தை குடும்பத்தை எப்படி பார்க்குறாங்க, அப்புறம் ஏற்றத்தாழ்வுகள், இயற்கையினால் வர்ற ஏற்றத்தாழ்வுகள், அந்த மாதிரி அவர் வந்து அதே மாதிரி அந்த மொழி சார்ந்த அந்த பழக்க வழக்கங்கள், மொழியை எப்படி பயன்படுத்துகிறாங்க, இன்றைய சொற்களை அந்த பகுதியில் பயன்படுத்துகிற சொற்களை வச்சு ஐயா அவர்கள்.
ஓப்பன் பண்ணுங்க.
அது மாதிரி நமது மறைமலையான் ஐயா அவர்கள் இந்த நூலை இன்னும் விரிவுபடுத்தி இன்னும் ஒரு 100 பக்கம் சேர்த்து ஐயா சேர்ந்த மாதிரியே எழுத வேண்டும் என்று கேட்கிறேன். ஐயா அவர்களுடைய அம்மாவின் ஊர் வந்து பேரூர், அப்பாவின் ஊர் வடவள்ளி. அவங்க வந்து ஐயாவுக்கு தந்தைக்கு 22 வயதுலேயும் தாய்க்கு அப்போ 12 வயது. மணம் முடியிருக்கிறப்ப அவருடைய தந்தைக்கு 22 வயது, 12 வயது இதை சொல்கிறாரு. அவருக்கு 1931 தான் அவர் வந்து ஒரு ஆசிரியராக பணி ரொம்ப கஷ்டப்பட்டு கிடைக்காத சூழ்நிலையில் வந்து அப்போல்லாம் ஜில்லா போர்டு 31ங்கிறது ஆங்கிலேயர் காலம், ஜில்லா போர்டுன்னு இருந்த காலம். அப்போ வந்து இந்த நல்லிக்கவுண்டம்பாளையம்னு அவிநாசி பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு அந்த மக்கள் வந்து ஒரு முரட்டுத்தனமான மக்கள், நினைச்சா அருவாளை எடுத்து வீசி தலை எடுக்கிற மக்கள். அதனால் அந்த பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்களே இல்லாத ஒரு சூழ்நிலையில் இங்கே போகிறதுனா உனக்கு போட்டு தர்றேன் அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அவர் சரின்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு போனதாக அப்படி அவருடைய தந்தையுடைய இதை சொல்கிறாங்க. அங்கே வந்து அந்த பள்ளி மூடி கிடக்குது. அப்புறம் அந்த ஊர் பெரிய, அதாவது ஊர் தலைவர் வந்து இறந்து போயிட்டார். அதனால் அப்போ வந்து அவங்களுக்கு அந்த மக்களுக்கு சரியாக ஊர் தலைவர் இருந்தால் தான் அப்போல்லாம் அந்த ஸ்கூல் நடத்துகிற வாத்தியாரோட ஒரு இணக்கமான சூழ்நிலை வச்சு அவங்க நடத்த முடியும். அப்போ இல்லாதனால அந்த ஸ்கூல் மூடி கிடக்குது. அப்புறம் இவர் போய் அந்த தலைவர்கள்ட்டெல்லாம் பேசி அந்த அதை தொடங்குறாரு. அது இல்லாமல் அந்த ஊர் தலைவரே யாரை தேர்ந்தெடுக்கணும்னு இல்லாதப்ப அந்த தலைவரோட பையனே வச்சுக்கலான்னா அந்த பையன் படிக்காத மாடு மேய்க்கிற பையனாக இருக்கிறான். அவரை கூட வச்சு அவனை படிக்க வச்சு அவரை தலைவராக்குறாரு. அவர் இருந்த 9 ஆண்டு காலத்தில் அதை செஞ்சுட்டு வெளியே வர்றப்ப அந்த ஊர் மக்களே திரண்டு அவங்கள வழியே அவிநாசி பஸ் ஸ்டாண்டு வந்து வெளியேறுறாங்கிறது ஒரு தந்தையை பற்றிய ஒரு செய்தி.
அப்போ கூட அவங்க குடும்ப சில விஷயங்களை சொல்கிறார். அப்போ 9 ஆண்டு காலம் கூட வந்து வடவள்ளிக்கு மாறுதல் ஆகிறப்ப கூட அவங்க அன்னார் குடும்பத்தில் இருக்கிறப்ப அன்னார் என்ன செஞ்சிட்டாரு, நம்ம பசங்களாம் படிக்காத இருக்குதே அப்படின்ட்டு தம்பி இங்கே வந்தால் கொஞ்சம் படிப்பு சொல்லி தருவாரேன்னு மாறுதல் வாங்கினதாக ஒரு இது. அதெல்லாம் இது மாதிரி பல கருத்துக்கு பல நிகழ்வுகளை சொல்லுகிறார். ஒரு விஷயம் அந்த காலத்தில் நடக்கிற விஷயத்தை நம்ம கூட தெரியும். இவர் வந்து 5வது குழந்தை, 6வது குழந்தை இன்னொரு பெண் பிள்ளை. அது வந்து அந்த இரண்டா பெண் பிள்ளை தங்கை பிறக்கிறப்ப ஐயாவுக்கு வந்து 5 வயது. நம்ம அந்த காலத்திலலாம் இது வந்து ஏறத்தாழ 1955 55ஆக இருக்கலாம்.
55.
அந்த காலத்திலலாம் வந்து இந்த பிரசவங்கிறது வீட்டில் தான் நடக்கும். இது பெரிய ஒரு மூதாட்டி, நல்ல வயசானவங்க, அவங்க தான் நிறையா. அது மட்டும் இல்லை, நம்ம பெண்கள் வந்து பலவாறு வேலை செஞ்சதுனால அவங்க உடல்வாகே வந்து இது ஒன்று மிகவும் எளிமையாக பிரசவமாகிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து வேலைப்பளு அவங்களுக்கு இருந்தது அந்த காலத்தில். அது மட்டும் இல்லை, 3-4 குழந்தைகள் இருக்கிறப்போ அவங்களுக்கு அந்த பயமும் இல்லாமல் இருந்தது. அதனால் வந்து அது நடந்தது. அதை வந்து அவர் அந்த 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 காலத்தில் வாழ்வியல் எப்படி இருந்தது அப்படிங்கிறது நம்ம வீட்டிலே நடக்கிறத முதல் குழந்தைகள் பார்க்குறதுனா ஒரு அறையில் மறைவில் ஏதோ நடக்குது, அம்மா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெண் குழந்தை பிறக்குதுங்கிறது மட்டும் வந்து தகவல் சொல்கிறாங்க. இந்த அனுபவம் எனக்கும் நடந்தது. என்னோட தம்பி என்னோட 5 வருடம் கீழே இதே மாதிரி ஒரு வாசல் மாதிரி ஒரு வாசலில் ஒரு கட்டிலில் உள்ள கட்டில் நிறுத்தி வச்சுக்கிட்டு மறைப்பு போட்டு உட்கார வச்சே தான், உட்கார்ந்த நிலையிலே தான் பிரசவம் ஆகிற மாதிரிலாம் அது. அப்போ வந்து அந்தளவுக்கு பெண்கள் வேலை செஞ்சதுனால அவங்களுக்கு இன்றைக்கி வந்து எடுத்தது 1 லட்சம் 1.5 லட்சம் பயமுறுத்தி இப்படி ஆயிரும் அப்படி ஆயிரும்னு அந்த அதுக்காக சொல்கிறேன். அந்த காலத்தில் எப்படி நம்ம இருந்ததுங்கிறதுக்கு. அப்புறம் பேரூரில் வடவள்ளியில் இருக்காங்க, வடவள்ளியிலிருந்து பேரூர் போகிறாங்க. அந்த மாதிரி அந்த இதையெல்லாம் சொல்லுகிறார். அவருக்கு வந்து அந்த பள்ளி படிப்புக்கு வந்து பள்ளி கட்டணம் கட்டுறதுக்கு கூட காசு இல்லாத ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்திருக்குது. அவங்க வந்து ஒரு முறை தொண்டாமுத்தூர்லேருந்து மறுபடியும் வந்து இதுக்கு அவர் ஐயா மாற்றி செல்கிறாரு. அந்த குழந்தைகளையும் பார்த்துக்கிறதுக்கு வந்து சிரமப்படுறாங்க. இருந்தாலும் வந்து எப்பயுமே படிப்பில் மட்டும் அவங்க எப்பயுமே அவங்க ஐயா வந்து நல்லா சொல்லி கொடுத்தாரு, படிக்க வச்சாருங்கிறது மட்டும் இல்லை, அவங்களுடைய அக்கா வந்து 8ஆம் வகுப்பு படிக்கிறாங்க.
புலமை ஜாஸ்தியாக இருக்கு. என்ன புலமை ஜாஸ்தியாக இருக்கு.
உங்களுக்கெல்லாம் தெரியும், 8ஆம் வகுப்பு அந்த காலத்துலலாம் 8ஆம் வகுப்புக்கு மேலே படிச்சுட்டாவே ஆசிரியர் பயிற்சி போவாங்க. அவங்க வந்து ஆசிரியராக வந்துடுவாங்க. எனக்கு சொல்லி கொடுத்த ஆசிரியர்கள்லாம் கூட 8ஆம் வகுப்பு படித்து ஆசிரியர் பயிற்சி படித்தவங்க தான் நிறைய பேர். அந்த அப்படி இருக்கிறப்ப இவங்க என்ன பண்ணிட்டாரு, அந்த இவங்க அப்பா அந்த தங்கை அக்காவை 8ஆம் வகுப்பில் பாஸ் பண்ணுற நிலைமையில் இருந்தால் கூட இன்னும் ஒரு வருஷம் அதிலே இருக்கட்டுங்க, அடுத்த வருஷம் நல்லா படித்து அடுத்த வருஷம் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டாராம். அதே சொல்லாது இருந்தால் ஒரு சமயம் அவங்களும் ஒரு ஆசிரியராக அடுத்த வருஷம் இருந்து வந்திருப்பாங்க. இன்றைக்கி வந்து பிள்ளைங்களை ஃபெயில் ஆனால் மன ரீதியாக பாதிக்கப்படுங்கிறதுக்காக எல்லா கிளாஸ்லேயும் வந்து பாஸ் பண்ணணும்னு சொல்கிற காலம் அப்போல்லாம் அப்படி இருந்தது. 1வது 2வதுலேயே சரியாக படிக்கல, இன்னும் இன்னொரு வருஷம் இதுலேயே இருக்கட்டும் அப்படின்னு போய் சொல்லியே நம்ம வந்து அவனை உட்கார வைப்போம். அந்த பழக்கம் இருந்ததுங்கிறது ஒரு இது. அப்போ வந்து ESLC வந்து ஐயா எழுதுகிறப்ப இங்கே வெரைட்டி ஹால் ரோடு தான் இது மையம். அங்கேருந்து பேரூர்லேருந்து மையம் இங்கே தான் நடந்திருக்குது. அது மாதிரி அது ஒரு தகவல். அப்புறம் இந்திய எதிர்ப்பு போராட்டம். அப்போ வந்து மணிக்கூண்டுகிட்டேருந்து ஊர்வலம் போகிறதுக்காக அங்கே பேரூர்லேருந்து எல்லாம் வர்றாங்க.
ECLC வந்து அங்கே ராம் ஸ்கூல், அங்கே ராம் ஸ்கூல், ராவ் ஸ்கூல் நடத்தினார்.
பேரூர் கல்லூரியிலேருந்து இவங்க பள்ளி பேரூர் பள்ளிக்கூடத்துலேருந்து வந்து கலந்துக்கிட்டாங்கங்கிறத.
சலீம் செட்டி, சலீம்.
நீங்களா?
இந்த மாதிரி அவருடைய வாழ்க்கை, அவர் எவ்வாறு இந்த வறுமையிலும் கஷ்டப்பட்டு இந்த தமிழை மட்டும் அவருக்கு உயிர் கொடுத்தது, தமிழ் தான் அவரை வாழ வைக்குதுங்கிற மாதிரி அவர் முடித்தார். இருந்தால் கூட இது வந்து ஒரு ஆரம்ப கட்ட நூல் என்று வைத்துக்கொள்வோம். இன்னும் நிறைய எழுதி அவர்களுடைய அதை சிறப்பாக கொண்டு வர வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.